நான் புதுசாக இந்த தோசைக்கல் வாங்கியிருக்கேன். இதை வாங்கினதுக்கு ஒரு குட்டி கதை இருக்குது. அது வந்து இந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். இது வந்து இண்டோலிய தோசைக்கல் ஒன்று வாங்கியிருக்கோம். இதனோட சைஸ் வந்து 13 இன்ச்சு. இதனோட வெயிட் வந்து 1 கிலோ 300 கிராம் இருக்குது. ரேட் வந்து 574 ரூபாய். என்கிட்ட ஏற்கனவே இரும்பு தோசைக்கல் ஒன்று இருக்குது. கெஸ்ட்டு யாராவது வந்தாங்கன்னா தோசை சுடுறதுக்கு லேட் ஆகுது, அதனால் எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கட்டுமேனு இந்த இண்டோலியத்தில் ஒன்று வாங்கியிருக்கோம். இப்போ இது எப்படி நாம் பழக்கிறதுன்னு பார்க்கலாம். இரும்பு தோசைக்கல்லை விடவே இது ரொம்ப ஈஸி தான் பழக்கிறதுக்கு. இந்த ஃபஸ்ட்டு நாம் சோப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இரும்பு ஸ்க்ரப்பர் வச்சு கழுவிடாதீங்க, கீரல் கீரலாக விழுந்துடும். இந்த சாஃப்டாக இருக்குதுல்ல, இதில் சோப்பு போட்டு கழுவிக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் இதை வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கலாம். ஏற்கனவே என்கிட்ட வந்து பாருங்க இரும்பு கல் இருக்கு. இதுலேயும் நல்லா தான் வருது. இருந்தாலும் கெஸ்ட்டு வர நேரத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று தேவைப்படுதுங்கிறதுனால இந்த இண்டோலியை வாங்கியிருக்கேன். இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுறலாம். பொங்கல் டைமில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அக்கா தங்கச்சின்னா அவங்களோட குழந்தைங்க, அவங்க வீட்டுக்காரர் எல்லாருமே வந்திருந்தாங்க. சின்னக்கா பையன் கேட்டால், சித்தி சித்தி எனக்கு பணியாரம் சுட்டு கொடுன்னு கேட்டான். தம்பி தம்பி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் இன்னொரு முறை உனக்கு சுட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு பெரியக்கா பையன் சொன்னால், டேய் சித்திக்கிட்ட தோசை கேட்டால் அடிச்சிடுவாங்கடா அப்படின்னு. டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, முடியலன்னு தாண்டா சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சித்தி நீ ரொம்ப டென்ஷன் ஆகாத, கூல் கூல் அப்படின்னா. எனக்கு அந்த டைமில் சிரிப்பும் வந்துச்சு, நிஜமாலுமே கோபமும் வந்துச்சு. சரி இந்த வாட்டி அவங்க வரும்போது கண்டிப்பாக தோசை சுட்டு கொடுக்கணும்னு தோணுச்சு. அதனால தான் இந்த தோசைக்கல் வாங்கியிருக்கேன். அதுவும் இல்லாமல் எல்லாத்துக்குமே தோசை ரொம்ப பிடிக்குது, பெரியவங்களிருந்து சின்னவங்க வரைக்குமே. சரி அதனால் ஒரு 2 தோசைக்கல் இருந்ததுன்னா கெஸ்ட்டு வர நேரத்தில் ஈஸியாக எல்லாத்துக்குமே தோசை சுட்ட கொடுக்க முடியும். ஒருத்தர் தோசை கேட்பாங்க, ஒருத்தர் சப்பாத்தி கேட்பாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு 2 கல் இருந்தால் யூஸ் ஆகும் தானே. இந்த மாதிரி தோசைக்கல் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடியே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா இதே சைஸு தோசைக்கல் வாங்கியிருந்தாங்க. 250 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தாங்க. நான் அந்த தோசைக்கல்லோடைய அளவை எடுத்துகிட்டே தான் கடையில் போயிட்டு 13 இன்ச்சு சைஸு எனக்கும் அவ்வளோ பெரிய தோசைக்கல் வேணும்னு இது வாங்கியிருக்கேன். இப்போ இதுலேயே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு.
இதையும் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம மீன் வாங்கினா கூட கடாயை நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பொரிச்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தோசைக்கல்லையே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 4 பீஸ் வச்சுட்டு திருப்பி திருப்பி போட்டு எடுத்தோம்னா மீன் ரோஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுலேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்.
ஆறுனதுக்கு பிறகு இதை எடுத்துக்கலாம். நாளைக்கு காலையில் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நான்வெஜ் சாப்பிடாதவங்க முட்டையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க வந்து இந்த தோசைக்கல்லை பழக்கிறதுக்காக ஒரு முறைக்கு 2 முறை வெங்காயம் வந்து வதக்கிட்டு எடுத்து போட்டுட்டு நீங்கள் அடுத்தடுத்து தோசை ஊற்றிக்கலாம்.
இந்த தோசைக்கல்லுலேயே இன்னொரு மாடல் இருந்துச்சு. அது வந்து இந்த ஓரங்களில் வந்து இப்படி கொஞ்சம் மடிஞ்ச மாதிரி இருந்தது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தோசை ஊற்ற ஊற்ற அந்த ஓரங்களில் போயிட்டு அழுக்கு தங்கிரும். அதனால் நான் இந்த மாடல் எடுத்திருக்கேன். தேய்ச்சி கழுவும் போதும் கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நேற்று வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கியிருந்தோம்ல, அந்த ஓரங்களெல்லாம் பாருங்கள் அழுக்கு வந்து மை மாதிரி இருக்குது. இப்போ தோசை தவாவை கழுவிட்டு அடுப்பில் வச்சுக்கலாம்.
ஆயில் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்,
எல்லா இடத்துலையும் படுற மாதிரி.
இப்போ ஃபஸ்ட்டு தோசை நம்ம ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம தோசைக்கல்லை கழுவுனதுக்கு அப்புறமும் ஆயில் வந்து தேய்ச்சி விட்டெல்லாம் ஓரத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் திரும்ப வருது பாருங்கள்.
இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசை வந்து சாப்பிட முடியாது. ஒரு 2-3 தோசை ஃபஸ்ட்டு நாம் ஆயில் ஊற்றிட்டு தான் ஊற்றணும். தோசை எடுத்துக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு தோசையே பாருங்கள் ஈஸியாக வந்திருக்கு.
இப்போ இன்னொரு தோசை கொஞ்சம் நம்ம பெருசாக ஊற்றிக்கலாம்.
இதை விட பெரிய தோசைக்கல் நம்ம வாங்கினாலும் நம்ம வீட்டு யூஸ்க்கு செட் ஆகாது. இதுவே பெரிய பர்னர் உள்ள அடுப்பில் தான் நான் வச்சுருக்கேன்.
ஓரமெல்லாம் எண்ணெய் இருக்கிறதுனால நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம்
சிரமமாக இருக்குது.
இப்போ இந்த தோசையை திருப்பிக்கலாம். இனி அடுத்தடுத்த தோசை நம்ம ஊற்றும் போது நல்லா பெருசாகவே ஊற்றிக்கலாம். நல்லா தோசை வந்துடுச்சு. இப்போ இந்த 2 தோசையும் நான் காக்காய்க்கு தான் வைப்பேன். கடைசியாக இந்த தோசை எல்லா பக்கம் இப்படி தேய்ச்சி விட்டுட்டோம்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாமே வந்துடும். பாருங்க எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னா நம்ம சாப்பிட முடியாது.
2-3 முறை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தோசை இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதை நம்ம எடுத்து போட்டுட்டு அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தோசைக்கல் வந்து நல்லா தோசை வர்றதுக்கு பழக்கிட்டோம். இப்போ ரோஸ்ட்டு மாதிரி கடையில் கிடைக்கிறோம்ல அது மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா நைஸ் தோசை. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், அடுத்த நாள் அக்கா பசங்க ஊருக்கு போகும்போது அவங்களாகவே தான் தோசை ஊற்றி சாப்பிட்டு போனாங்க. என்னடா இது, நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்களே, அவங்கள சரியாக கவனிக்க முடியலன்னு எனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. இனி அடுத்த முறை அவங்க எப்போ வந்தாலும் வாங்கடா உங்களுக்கு எத்தனை தோசை வேணும்னு சொல்லிட்டு சுட்டு சுட்டு போட்டுருவேன். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, வேறு யார் வந்தாலும் எல்லாத்துக்குமே தோசை தான்.
இந்த கரண்டியை வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி சமம்படுத்திட்டோம்னா நல்லா ஹோட்டல் கடையில் கிடைக்கிற மாதிரியே நைஸ் தோசை நம்மளுக்கு கிடைச்சிரும். இதுக்கு நம்ம ஹோட்டல் கடைக்கெல்லாம் போயிட்டு 30 ரூபா 40 ரூபா இந்த ரோஸ்ட்டுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ண வேண்டியதே இல்லை. கொஞ்சம் நம்மளுக்கு சமையலில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நம்மளும் நல்லாவே தோசை ஊற்றலாம்.
இப்போ நம்ம திருப்பிக்கலாம்.
இப்போ தோசை கரண்டி வச்சு சமம்படுத்தும் போது எக்ஸஸாக இருக்கிற அந்த மாவை வந்து வெளியில் எடுத்துருவாங்க ஹோட்டல் கடையில். ஆனால் நாம் வந்து அந்த மாதிரி பண்ணலை.
இப்போ நம்ம திருப்பிக்கலாம். பாருங்கள், அப்படியே நைஸாக
ரெடி ஆயிடுச்சு.
நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்காக கோன் ஷேப்பில் தோசை தரதுனா இந்த மாதிரி சிசரில் கட் பண்ணிவிட்டு இப்படி கோன் ஷேப்பில் பண்ணிவிட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டோம்னா, ஹை எங்கள் அம்மா ஹோட்டல் கடை மாதிரியே எங்களுக்கும் கோன் ஷேப்பில் தோசை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.